ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மிளகு ரசம் வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள், நம்ம 1.5 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கோம், 1 ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கோம், ஒரு பெரிய பூண்டு வச்சுருக்கோம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய். இது எல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. தக்காளி 2 வச்சுருக்கோம், தக்காளியும் அரைச்சிக்கணும் இதோட சேர்த்து. புளி லெமன் சைஸ் வச்சுருக்கோம், அது ஊறிட்டுருக்கு. நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திப்பு திப்பாக இருக்கணும். பூண்டு லாஸ்ட்டாக சேர்த்து அரைச்சிக்கணும். இப்போ மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, இந்த கொத்தமல்லி காம்பும் போட்டுக்கோங்க. தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது எல்லாம் அரைச்சதுக்கப்புறம் பூண்டை லாஸ்ட்டாக போட்டு அரைக்கணும். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ தான் பூண்டு சேர்க்கணும் நம்ம, இல்லாட்டி மையாக நஞ்சு போயிடும். லாஸ்ட்டாக பூண்டு சேர்த்து ஒரு சுற்று விட்டுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம், இருக்கட்டும். இப்போ புளியை கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதில் கொஞ்சம் கொத்தமல்லி நம்ம இதில் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்குவோம். காம்போட சேர்த்து இருக்கட்டும். எல்லாம் கரைச்சி எல்லாம் அரைச்சி நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். மண் சட்டி சூடாகட்டும். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நம்ம ரசத்துக்கு ரொம்ப எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் சூடாகட்டும். வெந்தயம் சேர்த்துக்குவோம், கடுகு சேர்த்துக்குவோம். நல்லா சிவந்துருச்சு வெந்தயம். மிளகாய், காஞ்ச மிளகாய் 2 பிச்சு வச்சுருக்கோம், சேர்த்துக்குவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். மஞ்சத்தூள் இப்போ எண்ணெயிலே சேர்த்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச எல்லாத்தையும் இந்த விழுதை அப்படியே சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சிம்மில் வச்சுட்டு தான் சேர்க்கணும், இல்லாட்டி கருகி போயிடும்.
எல்லாம் நல்லா கிண்டி 1 லிட்டர் தண்ணி எடுத்து நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மிளகு, சீரகம், பூண்டு எல்லாம் கொஞ்சம் கூட்டிக்கணும். நல்லா இது பச்சை வாசனை போனோட்டி நம்ம புளி தண்ணியை ஊற்றணும். இப்போ பச்சை வாசனை நமக்கு போயிடுச்சு. இப்போ புளி தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கிண்டிக்கோங்க. சிம்மில் வச்சு கிண்டிக்கோங்க. இப்போ புளி தண்ணி சேர்ப்போம். நல்லா நுரக்கூடி வரட்டும். கொதிக்க விட்டுறக்கூடாது. நுரக்கூடி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி போட்டுக்கணும். உப்பு இப்போ சேர்க்கக்கூடாது. நம்ம லாஸ்ட்டாக தான் உப்பு சேர்க்கணும். இல்லாட்டி ரசம் கடுத்து போயிடும். நாங்கள் செட்டிநாட்டு சைடு இந்த மாதிரி தான் செய்வோம். இல்லை முன்னாடியே நீங்கள் சேர்க்குறேன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. ஆனால் லாஸ்ட்டாக சேர்த்தா தான் ரசம் நல்லாயிருக்கும். நுர கூடி வந்துட்டுருக்கு. வரையிலே நம்ம வந்து இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு கிண்டு கிண்டிட்டுக்குவோம். நுர மேலே கூடி வந்துடும். நம்ம ஆஃப் பண்ணிக்குவோம் ஸ்டவ்வை. லைட்டாகவே மூடி வச்சுக்குவோம். மூடி எடுத்துக்குவோம். நல்லா நுர கூடி வந்திருக்கு. இந்த நேரத்தில் லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்குவோம். நல்லா நுர கூடி வந்திருக்கு. லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்குவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். சளி பிடிச்சிருந்தாலும் ஜுரம் வந்தாலும் இந்த ரசத்தை வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Okay, thank you friends. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்.